பெரியவ குணமே தலைமை தாங்குற குணம்தான். மத்தவங்களுக்கு வழிகாட்டியா வாழக்கூடியவங்க, திட்டம் தீட்டி செயல்படக்கூடியவங்க, நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க. குறிப்பா இவங்களுடைய திறமை அப்படிங்கிறது அபரிவிதமானது. குறிக்கோள் மட்டுமே எப்பவும் இவங்க கண்ணுக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுடான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தனுசு ராசி அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களே திட்டம் தீட்டி படிப்படியா முன்னேறி இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில நிக்கிறதுக்கான காரணகர்த்தா அவங்களே. அவங்களே அவங்களே பட்ட தீட்டிப்பாங்க. இவங்களுடைய செயல்பாடுக்கும் இவங்களுடைய தோற்றத்துக்கும் சம்மதமே இருக்காது. ஒரு சின்ன விஷயம் சொன்னா கூட சரிங்க, அதுல வந்து நூக்கன் கார்னர் தெரியும். ஆதி முதல் அந்தம் வர அது இப்படிதான் அது அப்படிதான் சொல்லிட்டு அவ்வளவு அழகா வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியவங்க, அதனுடைய செயல்பாடுகளை அவுட்புட் எடுக்கக்கூடியவங்க. தனுசு ராசியை பார்த்து யாரும் வியக்காத ஆட்களே இருக்க முடியாது. இப்படிப்பட்ட உங்களுக்கு டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான பலன்களை அள்ளி கொண்டு வந்திருக்கு. குறிப்பா உங்களுடைய எதிரிகள் எல்லாமே ஓடி ஒளி போறாங்க. டிசம்பர் மாதம் 15க்கு அப்புறம்லாம் வந்து உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டம் அடங்க போகுது, உங்களுடைய ஆட்டம் ஆரம்பமாக போகுது. அது என்ன, எப்படி தெய்வத்துடைய அனுகிரகம் எப்படி இருக்கு, இந்த காலகட்டத்துல உங்களுடைய பரிகாரம் என்ன, உங்களுடைய வழிபாடு என்ன, எந்த விஷயம் தொடர்ந்து செய்யணும், எந்த விஷயங்களை விட்டு விலகி நிக்கணும், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாங்க. ஆனா பொதுப்படியா சொல்லணும்னா இந்த மாதம் அப்படிங்கிறது கிரகனுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருக்கிறதுனால ஒண்ணுத்துக்கு நீங்க பயப்பட வேணாம். இப்போ வரைக்கும் எதுவும் சஞ்சலம் இல்லாத ஒரு வாழ்க்கை நிலையை நீங்க அடைய போறீங்கிறத மட்டும் உறுதியா நான் சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் விஷயம், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்துக்கான சுருக்கமான விளக்கத்தை நான் சொல்றேன். புத்தி சாமர்த்தியத்தினால திட்டம் தீட்டி நல்ல பலன்களை பெற போறீங்க. முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்க கிடப்புல போட்ட வேலை கூட இப்போ அதை தடை தாமதங்களை நீக்கி எதிலும் வெற்றி உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க, தனியார் துறையில இருக்கிறவங்க, வெளிநாட்டு பயணம் கூட உங்களுக்கு அனுகூலமான பலனை அள்ளி கொடுக்க போகுது. உங்க மேல இருக்க நம்பிக்கை உயரும். வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பலித்தமாகும். முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தொழில் சரி, வியாபாரம் சரி, சிறப்பா இருக்கும். கொடுக்கல் வாங்கலையும் பெரிய தொழில்ல மட்டும் விழிப்புணர்வு தேவை. எந்த விஷயத்துல கொடுக்கல் வாங்கலையும் பெரிய முதலீடுகள் பண்றதுல மட்டும் விழிப்புணர்வு அவசியம். தொழிலை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்களால வம்பு வழக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யார் யாரு எந்த இடத்துல வைக்கணுமோ கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. வழக்குகள் சாதகமா இருக்கும். கடன் தீரும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் கூட சரியாக போகுது. கடமைகள் எல்லாமே சரியா செய்து முடிப்பீங்க. அனைத்து விதங்களிலும் வெற்றிகள் பெறக்கூடிய நல்ல காலம் இந்த டிசம்பர் மாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், தினமுமே மாலை வேளையில பர்டிகுலரா காலையில கும்பிடுறதை விட மாலை வேளையில சிவபெருமான வழிபாடு செய்ய காரிய வெற்றி உண்டாகும்.
இப்ப தனுசு ராசிக்கான கிரகங்களோட அமைப்பு, கிரக மாற்றம், இதனால உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன்கிறத தெளிவா பார்க்கலாம். தனுசு ராசி மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்க ராசியில சுக்கிர பகவான் இருக்காரு, தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு, சுகஸ்தானத்துல ராகு பகவான், ரண ருண ரோகஸ்தானத்துல குரு பகவான் வக்ரகதியிலும், அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், தொழில் ஸ்தானத்துல கேது பகவானும், அயன சயன போகஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான் வக்ரகதியில, அவரு கூடவே சந்திர பகவான். இவங்க 3 பேரோட கூட்டணியும் இருக்கு. இது ரொம்ப சிறப்பான விஷயம். கிரக மாற்றம் பார்த்தாக்க இந்த மாத்திரம் மொத்தம் 3 கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க. ஆல்ரெடி சுக்கிர பகவான் 3/12/2024 அன்னைக்கு ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அடுத்ததா வரக்கூடிய 15/12/2024 அன்னைக்கு சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ஒரு ராசிக்கு மாற போறாரு. அடுத்ததா சுக்கிர பகவான் என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா, நான் ஒரு டைம்ல இந்த மாசம் நான் 2 டைம் வந்துட்டு ஊர் சுத்த போவேங்கிற மாதிரி கடைசி மாசத்துடைய நாளான 30/12/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறார். இதனால தனுசு ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். எதையுமே செய்து முடிக்கூடிய துணிச்சல் உண்டாகும். எதிலும் வெற்றி, சந்தோஷத்திற்கு துளி அளவும் குறை இருக்காது. பணம் வருவது அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கீழ்நிலையில இருந்து கூட உங்களுக்கு நன்மைகள் உண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் தேவையான சரக்குகள் கையிருப்புல இருக்கும். துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொள்வீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலம் உண்டாகும். உடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். பிள்ளைகளோட குடும்பத்தோட மகிழ்ச்சி பொழுதே கழிக்க போறீங்க. குடும்பத்துல இருந்து வந்த இறுக்கமான நிலை மாறும். பெண்களுக்கு காரியங்கள்ல வந்து துணிச்சல் உண்டாகும். நீங்களோட துணிச்சலான செயல்பாடு வெற்றியை ஏற்படுத்தும். எதிர்ப்புகள் விலகும். பண தேவைகள் பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் இப்ப கடகடன் நடந்து முடியும். கலைத்துறை இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டுகளை பெறுவீங்க. ஆடை ஆபரணங்கள் சேரும். விளையாட்டுத் துறையில இருக்கிறவங்களுக்கு பரிசும் பாராட்டுகளும் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு பயணங்களால மகிழ்ச்சி உண்டு. ஆதாயம் கிடைக்கும். நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. எல்லா வாய்ப்புகளும் கைகூடி வரும். நீதிமன்ற வழக்குகள் இருந்து விடுபட போறீங்க. வேதாந்த விஷயங்கள்ல நாட்டம் அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி உண்டு. எந்த ஒரு விஷயம் துணிச்சலாக செயல்படுவீங்க. நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயத்தை வச்சு இப்படி ஒரு யோகமான காலமான சொல்லக்கூடிய அளவுக்கு தனுசு ராசிக்கு டிசம்பர் மாதம் யோகத்தின் உச்சத்தை கொடுத்திருக்கு. ஓகேங்களா? ஓம் நமக் சிவாய. எல்லா புகழும் சிவபெருமானையே சேருங்க. தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோ பத்தி பார்க்குற இந்த தருணத்துல சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லுங்க. இந்த நிமிஷத்துல இருந்தே உங்களுக்கான வெற்றி தொடரும். இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மூல நட்சத்திரம் மற்றவங்களுக்கு வழிகாட்டி இவங்க தான். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். எல்லா விதங்களையும் ஆதாயம் உண்டு. நினைச்சதை எல்லாத்தையுமே நடத்தி முடிப்பீங்க. தடைப்பட்ட வேலை இப்ப கடகடன் நடக்கும்.
முக்கியமா யோகமான நிலை இருக்கு. தொழில முன்னேற்றம் இருக்கும், குடும்பத்துல நிம்மதி உண்டாகும், தொழில் சிறக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரைக்கும் நியாயமான செயல்பாடுகள் நன்மையை அதிகரிக்கும், பிரச்சனைகள் குறையும், ஆசைகள் அதிகரிக்கும், அதை நிறைவேற்றிக்குப்பீங்க. திட்டமிட்ட பணிகள் எல்லாமே கடகடன்னு நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் முன்னேற்றத்துக்கு போகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் மாதம் 12. அடுத்த பூராடம் நட்சத்திரம். இவங்களை பொறுத்த வரைக்கும் நினப்பு தான் பொழப்பு, பொழப்பு தான் உசுறு. நினைச்சதை சாதிக்கணும், அதுக்கான திட்டம் மட்டும்தான் எப்பவுமே இவங்க மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நன்மைகளை அள்ளி தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. யோகமான பலன்களை வழங்குறாங்க சுக்கிர பகவான். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும், குடும்பத்துல நிம்மதி நிலை உண்டாகும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், பொன் பொருள் சேரும், புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் உண்டு, வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சனி பகவானால் குறிப்பா எல்லா வேலைகளும் நினைச்ச மாதிரியே நடக்கும், தடையில்லாம வெற்றி பெறக்கூடிய காலம்னு சொல்லலாம். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல கொஞ்சம் கவனமா இருங்க. உடல்நிலையிலும் கவனம் தேவை. பூர்வ புண்ணிய பாக்கிய வரைய இந்த மாதிரியான ஸ்தானங்களுக்கு சனி பகவானோட பார்வை இருக்கிறதுனால குடும்பம், பிள்ளைகள் இவங்களுடைய நலன்ல அக்கறை செலுத்துவது நல்லது. தந்தையாருடைய உடல்நிலை சீராகும். வரவு செலவுகளை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. புதிய முயற்சிகள், புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் சரியாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுமையான அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் 12, 15. அடுத்த உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம். தலைமை பண்போடு பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். நெருக்கடிகள் விலகும். குறிப்பா பொருளாதார நெருக்கடிகள் விலகி போகும். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரம் பணிபுரியக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயரும். வெளிநாட்டு தொடர்பு லாபத்தை ஏற்படுத்தும். குறிப்பா சனி பகவான் உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் வெற்றியாக மாத்துறாரு. வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்துறாரு. தன்னம்பிக்கை அதிகரிச்சு கொடுக்குறாரு. நினைச்சதை சாதிக்கக்கூடிய காலமா இந்த காலகட்டம் இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் உடல்நிலை மட்டும் கவனம் செலுத்துங்க. குறிப்பா பத்திரங்கள்ல கையெழுத்திடுறப்போ தாய் பத்திரம் அது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடணும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் போதும் அதே தான் பண்ணணும். என்னன்னா விழிப்புணர்வோட செயல்படணும். அதுதான். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனம் செலுத்துங்க. வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க. வீட்டிற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய சாதகமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் மாதம் 12, 13.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த சுருக்கமான விளக்கம், பொது பலன், நட்சத்திர பலன்கள்ல இருந்தே தனுசு ராசிக்கு எந்த அளவுக்கு டிசம்பர் மாதம் யோகத்தை கொண்டு வந்திருக்குங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இதை தொடர்ந்து பரிகாரம்னு கேட்டினாக்கா சித்தர்களை வணங்கி வர மனசுல தைரியம் கூடும், காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும். இதை தாண்டி தனுசு ராசி அனுதினமும் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. சிவசிவா என்று இருக்க நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா வியாழன் மற்றும் வெள்ளி. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா 11, 12, 13 டிசம்பர் மாதத்துல. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 18, 19 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது. சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்கள்ல பெருசா யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, சண்டை சச்சரவுல ஈடுபடக்கூடாது, மற்றவங்களுக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது, புதுசா எதுவும் முதலீடு பண்ணக்கூடாது, தொழில் செய்யறவங்க, வியாபாரம் பண்றவங்க. அதே மாதிரி தொலைதூர பயணம் மேற்கொள்ளக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கடவுளுடைய அனுகிரகத்தினால அந்த நாள் முழுக்கவே ஆன்மீகத்துல மனசை ஈடுபடுத்திக்கிறது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய செயல்பாடுகள் நிதானம் இருக்கணும். குடும்பத்துல இருக்கிறவங்களையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இதை ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும், சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா மாறிடும். புரியுதுங்களா? சோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் 100க்கு 100% அதிர்ஷ்டத்தை மட்டுமே, வெற்றியை மட்டுமே தரக்கூடிய மாதமா இருக்கிறதுனால பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஆக மொத்தத்துல டிசம்பர் மாதம் தனுசு ராசிக்கு உங்களுடைய இலக்குகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாட்களாக வரப்போகுது. இன்னும் சிறப்பாக இருக்க கடவுளுடைய அனுகிரகத்தை மட்டுமே நாடுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமோடு நலமோடு. வாழ்த்துக்கள்.